இந்த உலகத்தோட மூணு பணக்கார கோவில்கள் எதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பாக்குறீங்கன்னா இப்பவே ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இந்த லிஸ்ட்ல மூன்றாவது இடத்துல இருக்கிற இந்த உலகத்தோட பணக்கார கோவில் எதுன்னா மகாராஷ்டிராவுல உள்ள சீரடி சாய்பாபா கோவில் தான் இருக்குது. இந்த சாய்பாபா கோயில்ல மட்டும் ஆல்மோஸ்ட் ஆயிரத்தி எட்நூறு கோடிக்கு மேல நெட்வொர்த் இருக்கிறதா சொல்லப்படுது. அதுல ரொம்பவும் முக்கியமா முன்னூத்தி எண்பது கிலோ தங்கமும் நாலாயிரத்தி ஐநூறு கிலோ வெள்ளியும் அது கூட தினமும் லட்சக்கணக்கில் டொனேஷனும் இந்த சீரடி சாய்பாபா கோவிலுக்கு வந்துகிட்டு தான் இருக்குது. இந்த லிஸ்ட்ல இந்த உலகத்தோட ரெண்டாவது பணக்கார கோவில் எதுன்னா திருப்பதியில உள்ள திருமலை வெங்கடேஸ்வரர் கோவில் தான் இருக்குது. இந்த திருப்பதி கோவில்ல மட்டும் ஆல்மோஸ்ட் ஒன்னு புள்ளி மூணு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல நெட்வொர்த் இருக்குதான். அதாவது பதினெட்டு பில்லியன் அமெரிக்கன் டாலர். அதுல ரொம்பவும் முக்கியமா பத்தாயிரத்தி முன்னூறு கிலோ தங்கமும் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ தங்க பொருட்களும் பத்தாயிரத்துல இருந்து பன்னெண்டாயிரம் கிலோ வரை வெள்ளி பொருட்களும் இந்த திருப்பதி கோவில்ல இருக்குது. அது கூடவே இருபதாயிரம் கோடிக்கு மேல திருப்பதியோட பணம் பேங்க் லாக்கர்ல இருக்குதுன்னு சொல்லப்படுது. இந்த லிஸ்ட்ல முதல் இடத்துல இருக்கக்கூடிய இந்த உலகத்தோட பணக்கார கோவில் எதுன்னா கேரளாவுல உள்ள அனந்த பத்மநாப சுவாமி கோவில் தான் இருக்குது. இந்த கோவில்ல ஆல்மோஸ்ட் ரெண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல நெட்வொர்த் இருக்குதுன்னு சொல்லப்படுது. அதாவது இருபதுல இருந்து இருபத்தஞ்சு பில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ் முடியும் இருக்குமா. இதுல ரொம்பவும் முக்கியமா அந்த கோவிலோட பாதாள அறையில இருந்து எட்டாயிரம் கிலோ முடியும் பியூர் கோல்டு காயின்ஸ் கிடைச்சிருக்குது. கூடவே இன்னும் ஏகப்பட்ட விலை மதிப்பற்ற பொருட்களும் அந்த பத்மநாப சுவாமி கோவில்ல உள்ள பாதாள அறையில இருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. பட் அதுல பி அப்படிங்கிற ஒரு மர்மமான அறையை இன்று வரை திறக்கப்படாமலேயே இருக்குது. சோ அதை எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி பார்த்தா ஒன்னு புள்ளி அஞ்சு ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர் முடியும் இருக்கும் அப்படின்னு எக்ஸ்போர்ட் சொல்றாங்க. இந்த வீடியோல பார்த்த மூணு பணக்கார கோவில்கள்ல எந்த கோவிலை பத்தி நம்ம சேனல்ல ஃபுல் வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அதை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க.